ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மல்லிப்பூச்செடி துளிர் வரமாட்டுது, வச்ச செடி வச்ச மாதிரியே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இதுக்கு நான் வந்து ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கொடுத்த உரத்தால் இப்போ எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குது பாருங்கள். சீசன் இல்லைனா கூட என்னுடைய மாடி தோட்டத்தில் பூக்கிறதுக்கு இதுவும் one of the reason. Already வீடியோலையும் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நீங்கள் கேர் கொடுத்து உங்கள் செடிங்களை காப்பாற்றி வரும்பொழுது கண்டிப்பாக பூக்காத செடின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. தாராளமாக நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பார்க்குறது ஒரு கை அளவுக்கு நல்லா விரிஞ்சிருக்கு பாருங்கள். ஒரு பூவே போதும், ஒரு கை அளவுக்கு அவ்வளோ ஒரு ரோஸ் மாதிரி இருக்குது ராமேஸ்வரம் மல்லி. இது தொடர்ந்து பூத்துட்டே தான் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு செடியில் 4லேருந்து 5 மொட்டுக்களாவது ஒவ்வொரு அரும்பு வச்சுட்டே இருக்குது. இப்போ பார்க்குறது ராமர் பானம். இதுலேயுமே மொட்டுக்கள் நல்லா சூப்பராக நெத்து நெத்தாதாங்க வச்சுட்ருக்கு. வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளான உரம் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன். அதை இப்போ திரும்ப ரிப்பீட்டடாக கொடுத்துருக்கேன். அதுதான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். 20 நாள் கொடுத்ததில் செடியும் நல்லா வளர்ந்தது, கூட களை செடிகளும் அட்டகாசமாக வளர்ந்தது. அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னுடைய ஜாதி செடி, மல்லி செடியெல்லாம் வந்து துளிர் எடுக்காமல் இருந்த சமயத்தில் இதை கொடுக்கும்பொழுது நல்ல பலன் கிடச்சிது. எவ்வளோ களை செடிங்களும் கூட சேர்ந்து வளர்ந்துருக்குன்னு பாருங்களேன். இப்போ பார்க்குற இது வந்து கேழ்வரகு உரம் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. வேஸ்ட்டாக இருக்கிற கேழ்வரகு மாவு இருந்துச்சு, அதை கொஞ்சமாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சுட்டேன். இது வந்து ஒரு கொஞ்சமாக பிடிக்கும்பொழுது உப்பி வரும்போது நிறைய புளிச்சிருக்கும். இப்போ நான் ஒரு சின்ன உருண்டை எடுத்து தான் போட்டிருக்கேன். இதை ஒரு 3ஆக செப்பரேட் பண்ணி 3 பக்கெட்டில் தண்ணியில் கரைச்சி செடிங்களுக்கு கொடுத்துட்டு வந்தேன். ஒரு 20 நாளைக்கு முன்னாடி இதுதான் கொடுத்துருந்தேன். நல்லா கரைச்சிட்டு டைல்யூட் பண்ணிவிட்டு செடிங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இதை மல்லி செடி இந்த செடிக்கு தான் கொடுக்கணும் இல்லை, எல்லா செடிகளுமே நீங்கள் கொடுக்கலாம். இப்போ பார்க்குற ஜாதி ரொம்ப அரும்பெடுக்காமல் சின்ன செடியாகவே இருந்தது. நான் கவாத் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை தான் கொடுத்துருந்தேன். 20 நாளில் நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிச்சது. துளிர்கள் செம்மையாக வர ஆரம்பிச்சது. கூட களை செடிகளும் அதிகமாக வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறீங்க. களை செடிகளில் முதல்ல எடுத்துகிட்டு தான் இந்த முறை நான் உரம் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி செடி வளர்ச்சியே இல்லாமல் இருந்தது. இப்போது வந்த களை செடிகள் எல்லாத்தையும் பிடுங்கி எடுக்கலை அப்படின்னா இருக்கிற சத்துக்களை அதுவும் பிடுங்கி சாப்பிட்டு நம்ம செடி வந்து அந்த அளவுக்கு செழிப்பாக வளராது. இப்போ வந்த ஜாதி செடியில் எல்லா சைடுமே நல்லா மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி இந்த சீசனில் ஜாதியுமே நம்ம வீட்டில் நிறைய பூக்கும். நித்திய மல்லிக்கு கூட இதை தான் நான் கொடுத்துட்ருக்கேன். எல்லா விதமான செடிங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த செடிக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு கிடையவே கிடையாது. நான் காலையில் டைமில் கண்டிப்பாக கொடுத்து விட்டேன். 3 நாள் நல்லா நொதிக்க வச்ச அந்த புளிச்ச கேழ்வரகை தான் கொடுத்தேன். நீங்கள் தண்ணியில் கரைச்சி வச்சாலும் சரி, கரைச்சி வச்சிங்க அப்படின்னா நல்லா மூடி போட்டு மூடி வைக்கணும். கூட நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி கட்டியாக வைக்கிறீங்கன்னு பொழுது வெளியவே தாராளமாக மூடி போட்டு வைங்க. இல்லை அப்படின்னா பூச்சிக்கள் வந்து முட்டை இட்டதுன்னா புழு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. எவ்வளோ களை செடி வந்திருக்கு பாருங்களேன். இவ்வளோத்தையும் நான் எடுத்துகிட்டு தான் இப்போ இந்த உரம் கொடுத்துருக்கேன். கேழ்வரகு மாவில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இருக்கிற மாவை இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்பொழுது நல்ல பலன் நம்ம செடிங்களில் கிடைக்குது. நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு எடுத்தது போக வேஸ்ட்டாக அப்படியே இருக்குது, தூக்கி போட போகிறீங்க அப்படின்னா தாராளமாக பயன்படுத்துங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
அந்த மாதிரி இருந்ததை தான் நான் இப்போ என்னோடய செடி கொடுத்துருந்தேன். கொஞ்ச நாள் நான் வெளியே போயிருந்தப்போ மாவு வந்து புழுத்து போயிடும், நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டோம் இல்லையா, வெளியே வச்சுருந்த மாவு அப்படி ஆயிடுது அப்படின் பொழுது அதை எடுத்து இந்த மாதிரி கரைச்சி நான் வச்சு தான் என்னோடய செடிங்களுக்கு கொடுத்து ரொம்ப நல்லா பலன் கிடைக்கிது. கூட மாவு தோசைக்கெல்லாம் அரைக்கும் பொழுது அதையும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். கடைசியாக இருக்கிற அந்த மாவை கூட நான் செடிங்களுக்கு கரைச்சி கொடுத்துட்டு வரேன். செம்மையான ரிசல்ட் கிடைக்குது. நான் ஒரு கைப்பிடி தான் போட்டேன், ஆனால் 3 கைப்பிடி அளவுக்கு உருண்டை வந்துச்சு. ஒரு ஒரு உருண்டையுமே நல்லா பெருசாக இருக்குது. இதை நம்ம ஒரு பக்கெட்டு 10 லிட்டர் தண்ணியில் தாராளமாக கலந்து கொடுக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டு உரமும் கூட செடிங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான சத்தும் கிடைக்கும். அப்போது என்ன, நிறைய பூக்கள் பூக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு குயிக்காக நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye.